கிராண்ட் ஓபனிங் செப்டம்பர் 4ஆம் தேதி தூங்கா நகரத்தை தூங்காமல் பாதுகாக்கும் ஈசிடெக் சிசிடிவியின் மிக பிரம்மாண்டமான ஷோரூம் திறப்பு விழா. அனைவரும் வருக வருக.
2,500 பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி நியமன ஆணைகளை வழங்கலாம் என்று தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை அறிவோம். செய்தியாளர் சுரேஷ் இணைகிறார். Over to Suresh.
வணக்கம். தமிழ்நாட்டில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்களுக்கு நேரடி தேர்வு நடத்தி 2500 பேரை தேர்வு செய்துள்ள நிலையில அவர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில பட்டதாரி ஆசிரியர்கள் நேரடி நியமனம் செய்ய போறது ஆசிரியர்கள் அல்லாத அமைச்சு பணியாளர்களுக்கு 2% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் உயர்நீதிமன்றத்தில் அந்த அமைச்சு பணியாளர்கள் தரப்புல வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி 2% இடஒதுக்கீடை அமைச்சு பணியாளர்களுக்கு ஒதுக்கீடு செய்யாமல் நேரடி தேர்வு மூலம் நடத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட 2500 பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நியமனம் வழங்கக்கூடாது என்ற ஒரு இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருந்தார் தனி நீதிபதி. இந்த தடை உத்தரவை எதிர்த்து நேரடி தேர்வு மூலம் நேரடி பணி நியமனம் தேர்வு செய்யப்பட்டவர்கள் மேல்முறையீடு செய்திருந்தார்கள். இந்த மேல்முறையீட்டு வழக்கை நீதிபதிகள் ஆர். சுரேஷ்குமார் மற்றும் ஹேமந்த் சந்திர கவுடா ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. இந்த விசாரணையின் போது மனுதாரர்கள் தரப்புல, அதாவது மேல்முறையீட்டு மனுதாரர்கள் தரப்புல முன்வைத்த வாதங்கள் என்னவென்றால், 2500 பேர் நேரடியாக தேர்வு செய்யப்பட்டு பணி நியமனத்துக்காக காத்திருக்கக்கூடிய சூழல்ல தனி நீதிபதியுடைய உத்தரவால் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதனால அந்த இடைக்கால தடை உத்தரவை ரத்து செய்துவிட்டு 2500 பேருக்கு நியமனம் வழங்க தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானது முன்வைக்கப்பட்டது. அதே சமயம் தமிழக அரசு தரப்புல தேர்வு மூலம் நேரடியாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன உத்தரவுகள் தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் நேரடி நியமனங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள அந்த 2500 பேருக்கும் அரசு பணி நியமன உத்தரவுகளை உடனே வழங்கலாம் என்று அனுமதி அளித்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த பணி நியமனம் செய்தது தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்யவும் உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த வழக்கினுடைய விசாரணையை 2 வாரங்களுக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்.
கிராண்ட் ஓபனிங் செப்டம்பர் 4ஆம் தேதி தூங்கா நகரத்தை தூங்காமல் பாதுகாக்கும் ஈசிடெக் சிசிடிவியின் மிக பிரம்மாண்டமான ஷோரூம் திறப்பு விழா. அனைவரும் வருக வருக.